Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்றைக்கி வந்து காலையில் ஒரு குட் நியூஸோடு எங்களுக்கு டே வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. நைட்டு 9 o'clock இருக்கும். தோட்டத்தில் ஹெல்ப்புக்கு இருக்கிறவங்க வந்து கருமாடு கண்ணு போடுது, குயிக்காக வாங்க அப்படின்னு சத்தம் போட்டாங்க. நாங்களும் எல்லோரும் கட்டித்தரைக்கு போனோம். போனதுக்கப்புறம் தான் கண்ணு போடுச்சுங்க. கண்ணை பார்த்துட்டு எல்லோரும் ஒரு 1 ஹவருக்கு இருக்கும் அங்கே இருந்தோம். அப்புறம் வந்து எல்லா குழந்தைகளை கூட்டிக்கிட்டு தூங்குறதுக்கு போயிட்டாங்க. அப்புறம் நானும் ஆத்தாவும் மட்டும் கட்டித்தரையில் இருந்தோங்க. இப்போ வந்து காலையில் ஆயிடுச்சு. நைட்டு வந்து கருப்பியும் போட்டிருக்க கண்ணுக்குட்டி வந்து கெடாரி கண்ணுங்க. ரெண்டு பேரும் ஊட்ட வச்சு கட்டினதுனால ரெண்டுக்கு நல்லா தூங்கிட்டாங்க. மீதி இருக்கிற மாட்டுகளையெல்லாம் கொண்டு போய் மேயருக்கு கட்டிட்டு அப்புறம் இந்த மாட்டுக்கான வேலைகள் ஸ்டார்ட் ஆச்சுங்க. நான் வந்து இன்றைக்கி காலையில் கட்டித்தரையில் இல்லை. எனக்கு தோட்டத்துக்குள்ளே வந்து களைக்கொல்லி அடிக்கிறக்கு ஆள் வந்திருந்தாங்க. மருந்து அளந்து ஊத்துறக்காக நான் போயிட்டேன். வீட்டில் இருக்கிறவங்க மாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கங்க. பாப்பு வந்து வீடியோ எடுத்திருக்கா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கருமாட்டுக்கு வந்துங்க நாம் பொதுவாகவே மாடு கன்று போட்டுட்டா எடுத்ததையும் வந்து பச்சை தண்ணி வச்சிடக்கூடாதுங்க. லைட்டாக வந்து தண்ணி வெது வெதுனாவது இருக்கணும். ரொம்ப குளிர்காலம் அப்படின்னா வந்து நல்லாவே வெது வெதுப்பாக தண்ணி வைக்கலாம் மாட்டுக்கு. இப்போ வந்து வெயில் காலம் அப்படிங்கிறதுனால வந்து லைட்டாக வெது வெதுன்னு இருந்தால் போதுங்க. அந்த தண்ணியில் வந்து லைட்டாக தவிடு போடணும். ரொம்ப தவிடு போட்டால் பால் அதிகம் இருக்கிற மாட்டில் உடனே பால் திரும்பிடும் அப்படிம்பாங்க. லைட்டாக சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே தவிடு போட்டு கட்டியிருக்காங்க. குடிச்சிருச்சு. நைட்டுமே ஒருக்கா அப்படி தான் வச்சோங்க. சுடுதண்ணி கொஞ்சம் வச்சோம். நைட்டு குடிச்சிது. கன்று போட்டதையும் குடிச்சிது. ஒரு 2 குடம் தண்ணிக்கே குடிச்சிது. அப்புறம் உப்பும் கட்டியாச்சு. நைட்டு வந்து நஞ்சு போடும்போது மணி பார்த்தீங்க அப்படின்னா 2:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்போ வந்து கழுவ முடியல. கண்ணை மட்டும் ஊட்ட வச்சு கட்டிட்டாங்க. இப்போ வந்து காலையில் நேரமே மாடு கழுவிக்கலாம் அப்படின்ட்டு கட்டித்தர வேலைகளை முடிச்சுட்டு மாடு கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கழுவுற தண்ணியுமே வெது வெதுப்பான தண்ணிங்க. ரொம்ப குளிர்காலம் அப்படின்னா இன்னுமே நல்லா சூட்டில் கழுவலாம். இப்போ வந்து நல்லா வெது வெதுப்பான கையை நாம் உள்ளே விட்டால் வந்து ரொம்ப சூடு இல்லாத மாதிரிக்கு வெது வெதுப்பில் கழுவுறாங்க. மாடு வந்து பச்சை உடம்பு இல்லைங்களா, அதனால வந்து நம்ம சுடுதண்ணியில் கழுவிக்கணும். கம்முன்னு நின்றுக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காது. யாரையும் இடைஞ்சல் பண்ணாத மாடுங்க. மாடுகளோட கர்ப்பகாலம்னு பார்த்தீங்கன்னா 9 மாதம். நாம் காலை சேர்த்துறதை வந்து கரெக்டாக கணக்கு வச்சுக்கிட்டா அப்படின்னா போடுறது கரெக்டாக கால்குலேட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த டைம் எழுதி வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தங்காட்டி வந்து கண்டுபிடிச்சோம். இல்லை அப்படின்னா காலையில் தான் பார்த்துருப்போம். மேக்ஸிமம் வந்து கண்ணு எங்கள் எல்லாவே அதுவே போட்டுக்குதுங்க. நாங்கள் பார்க்காம விட்ற டைமுகள்லாம் நிறைய உண்டு. பார்த்தோம் அப்படின்னா கண்ணு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். இந்த டைம் வந்து பார்த்துக்கிட்டோம். கண்ணுக்குட்டியும் பார்த்து எல்லாம் ஊட்ட வச்சு அப்புறம் தான் கட்டிட்டு படுத்தோங்க. இப்போ வந்து மாடு கழுவுறாங்க. எதுக்காக கழுவுறாங்க அப்படின்னா வந்து அந்த கண்ணுக்குட்டி வெளியே வந்ததில் உடம்புல உள்ள நஞ்சு இருக்குங்க. அந்த நஞ்சை போடும். நஞ்சு போடுறது கிட்டத்தட்ட வந்து 9 மணிலேருந்து காலையில் 2:30க்கு பக்கமாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து அது உறைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்போ அங்கேயும் இங்கேயும் வேகமாக அடிக்குங்க. வாலில் ஃபுல்லுமே வந்து கச கச கசன்னு இருக்கும். பின்னாடி நீட்டாக கழுவி விட்டு அப்புறம் கண்ணை ஊட்டுற குட்டுக்கலாமுங்க. பகலாக இருந்தால். நைட்டுங்கிறதுனால அப்படியே ஊட்டுறக்கு விட்டுட்டோம். சரி இப்போவெல்லாம் நீட்டாக கழுவி விட்டுட்டா மாட்டுக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக கழுவிட்டுருக்காங்க.
உடம்புக்கு ஊற்றுற தண்ணி லைட்டாக வெது வெதுப்பாக இருந்தால் போதும். மடிக்கும் பின்னாடி கண்ணு போட்ட இடத்துக்கு கழுவுற தண்ணியெல்லாம் வந்து நல்லாவே சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து அந்த பின்பகுதி வந்து சுருங்கி வரும் அப்படிம்பாங்க. முதல்ல வந்து உடம்ப கழுவிக்கலாம் வெது வெதுப்பு தண்ணியில். விசாகந்தான் மாட்டை பிடிச்சிட்டு நிற்கிறான், உங்களுக்கு ஹாய் சொல்லிட்டான், பார்த்துக்குங்க. அந்த வாளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர இதாக இருக்குங்க. அதை நல்லா தேய்ச்சி கழுவுறாங்க ஆள். இந்த மாடு வந்து சாணியெல்லாம் அதிகம் அப்பி இருக்காது, வேறு எந்த கசகசப்பும் இல்லை. அந்த லைட்டாக ப்ளீடிங்கு அது இது மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் கழுவி விட்டால் சரிங்க. மாடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கண்ணு போட்டதையும் மடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப க்ரிப்பாக டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து சுடுதண்ணியில் கழுவும் போது நல்லா சுடுதண்ணியில் தட்டி கொடுத்து கழுவணும். பகல் டைமில் நல்லா வெய்ய நேரத்துலையெல்லாம் வந்து பச்சை தண்ணி வந்து சத்து சத்துன்னு அடித்து விடுவாங்கங்க. அந்த அடிக்கிற ஃபோர்ஸில் வந்து மடி உடஞ்சி வரும் அப்படிம்பாங்க. காலையில் நேரமே அப்படின்னா வந்து நம்ம தண்ணியை வந்து ஒரு துணியில் நனைச்சி அந்த துணியை வந்து மடிப்பகுதியில் வந்து அடித்தோம் அப்படின்னா குயிக்காக மடி வந்து கரண்ட் உடஞ்சி வரும். பால் அதிகம் இருக்கிற மாட்டுகளுக்கு வந்து நம்ம முதல்ல ஒரு 10-15 நாளைக்கு கொடுக்குற தீவனங்கள் வந்து ரொம்ப பார்த்து கவனிப்பாக கொடுக்கணுங்க. எடுத்ததையும் வந்து அம்புலியோ அல்லது வந்து தீவனங்கள் அதிகமாக கொடுத்து பால் திருப்பணும்னு நினச்சா மாட்டுக்கு பால் காய்ச்சல் வந்துடும், மடிநோய் வந்துருங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் திருப்ப ஆரம்பிக்கணும். இந்த மாடு வந்து பால் அதிகம் இருக்கிற மாடு தான். நாம் வந்து ஒரு 3-4 நாளைக்கு எல்லாமே தவிடே வந்து லிமிட்டாக கொடுத்து அப்புறம் அம்புலி வைக்கிற வேலையில் ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. முதல்ல கழுவிக்கட்டும். எதுக்காக மாடு கழுவுனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொம்புக்கு வந்து காவி சுண்ணாம்பு இதில் எது வேணாலும் பூசுவாங்க. காவி எதுக்காக பூசுறது அப்படின்னா மாட்டுக்கு குளிர்ச்சிக்காகங்க. சுண்ணாம்பு எதுக்காக பூசுறது அப்படின்னா சுண்ணாம்பு சூடு, வயிற்றில் இருக்கிற கழிவுகள் வெளியே வரணும் அப்படிங்கிறக்காக சுண்ணாம்பு பூசுறது. எங்கள் வீட்டோட மொத்த ஆளுகளும் இங்கே தான் ஆஜராயிருக்காங்கங்க. வீட்டுக்கு புது வரவு வந்துட்டாலே எல்லாத்துக்கும் சந்தோஷம்தான். எல்லாருமே வந்து அந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. நாங்கள் தான் இல்லை. மடி கழுவுறாங்கங்க. மடி கழுவுற தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். எங்கள் வீட்டு பாத்ரூமுக்கு வந்து பேக் சைடு வந்து மாடு நிற்கிதுங்க. அந்த நேரம் தான் வந்து தண்ணி எடுப்பு இருக்கிறதுனால அங்கேயே தண்ணி காய வச்சுக்கிட்டாங்க. அங்கே ஒரு ஆள் நின்று கேட்டுக்க, அந்த பக்கம் ஒரு ஆள் நின்று தண்ணி பிடிச்சி பிடிச்சி தராங்க. இந்த பக்கம் மாட்டை நிறுத்தி கழுவுறாங்கங்க. வீட்டுக்கிட்ட மாடு கட்டிக்கிறதுனால இது ஒரு சௌகரியங்க. சுடு தண்ணியெல்லாம் அன்டயத்தில் வேணும் அப்படின்னா வந்து வீட்டில் இருக்கிற தண்ணியவே பிடிச்சிக்கிறதுங்க. தண்ணி சாலில் வந்து தண்ணி இருந்தால் பிடிச்சிக்குவோம், இல்லைன்னா ஹீட்ரு ஆன் பண்ணி வேணாலும் பிடிச்சிக்குவோம். தனியாக வந்து மாட்டுகளுக்குன்னு வந்து தண்ணிக்கு தீ போட வேண்டிய வேலை இருக்காதுங்க. வீட்டு தண்ணியவே யூஸ் பண்ணிக்கிறது. ரொம்ப குளிர்காலம் அப்படின்னா காலையில் வைக்கிற தண்ணியெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு வெது வெதுப்பாகவே வைக்கலாங்க. மாட்டுகளுக்கு நல்லா இருக்கும். அதுகளும் பச்சை உடம்பு நல்லா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காதுங்க.
அந்த மாட்டோட அந்த காம்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, காம்பு பகுதி ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த உண்ணிகள் போய் தங்கிக்குங்க. நாம் உண்ணி வந்து இதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கும். பால் கறக்க கறக்க ஆடாத மாடுகள் கூட அந்த உண்ணி கடிச்சதுன்னா ஆடிக்கிட்டே இருக்குங்க. மெடிக்கலில் வந்து உண்ணிக்குனே வந்து தனியாக மருந்து இருக்குது. அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து போட்டு மாட்டை குளிச்சு விட்டுறலாங்க. இந்த சோளக்காட்டு மருந்தெல்லாம் போடக்கூடாது. போட்டோம் அப்படின்னா கன்றுக்குட்டிகளை நாம் ஊட்டுறக்கு விடும்போது வந்து நாம் நல்லா மாட்டை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டா கன்றுக்குட்டிகளை வந்து ரொம்ப பாதிக்குதுங்க. நம்ம இதுக்குன்னே இருக்கிற மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். நாம் ஃபஸ்ட்டு இருந்தே வந்து அந்த மடிக்கு ரெண்டுக்கும் சென்டரில் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. உனிக நிறையா இருக்கும். அப்புறம் வாலுக்கு கீழேங்க இந்த பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர இக்கட்டான இடத்துகளில் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 உனி 5 உனி இருக்குங்க. மாட்டை கழுவிட்டாங்க. மாட்டை கழுவி வந்து வேறு கட்டித்தரையில் மாற்றி கட்டியாச்சு. நைட்டே ஒருக்கா ஊட்ட வச்சாச்சு. காலையில் ஒருக்கா கன்றுக்குட்டி ஊட்ட வச்சாச்சுங்க. உன்னியும் குடிக்குமா அப்படின்ட்டு பார்த்துட்டு பால் கொஞ்சம் கறந்துக்கலாங்க. மொதல் சீம்பாலில் பயங்கர சத்து இருக்கும். கன்றுக்குட்டி எவ்வளோ குடிக்குதோ அவ்வளவையும் விட்டுறலாங்க. மீதி பால் இருந்தால் நாம் வீட்டுக்கு கம்மியாக கறந்துக்கலாம், இல்லைனாலும் கன்றுக்குட்டிக்கு விட்டுறலாம். இந்த மாட்டில் பால் இருக்குங்க. சரி கன்றுக்குட்டி ஊட்ட வச்சுட்டு மீதி கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் தள்ளி கொண்டு போய் விடுறாங்க போல். அவர் நடந்து பழகிட்டாருங்க. என்ன வேலை செய்கிறாரு பாருங்க. நடக்க முடியாத கன்று அப்படின்னா ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கிக்கலாங்க. கால் பகுதியில் ஒரு பக்கமும் பின்னாடி ஒரு பக்கமும் பிடிச்சா கண்ணை தூக்கிக்கலாம். நடக்குது அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு தோட்டத்துக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிற ஆள் தான் இருக்காங்க. மீதியெல்லாம் பெரியவங்க தான் இருக்காங்க. அதனால வந்து அவரே தள்ளி கொண்டு போகிறாரு. பாருங்களேன், ஒரே நாளில் அது எவ்வளோ அழகாக நடக்குது, எவ்வளோ அழகாக குடிக்குது. நம்ம குழந்தைகளுக்கு நாம் எவ்வளோ நாள் கேர் பண்ணிக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். கன்றுக்குட்டி விட்டாச்சுங்க. அது அந்த காம்பை வந்து ஒரு 2-3 நாளைக்கு பிடிச்சி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதே குடிச்சு பழகிக்கும். நைட்டெல்லாம் வந்து நான் அப்படித்தான் பிடிச்சி கொடுத்தேன். நல்லாவே குடிச்சுது. அது வயிற்றுக்கு குடிச்சிருச்சுங்க. இப்போ குடிக்க மாட்டேங்குது. அதனால் வந்து குடிக்க தெரியலேன்னு சொல்லிட்டு கறந்து கொடுத்து பார்க்குறாங்க. அதுக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிருச்சுங்க. அதனால் அது குடிக்கல. ஃபஸ்ட்டு ஃபீட் பண்ணுறது இப்படித்தான் பண்ணணுங்க. அதுக்கு வந்து தெரியாது. நம்ம லைட்டாக வந்து பாலை கறந்து விட்டோம் அப்படின்னா அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்க. அது நைட்டே நல்லா குடிச்சிருச்சுங்க. இப்போவெல்லாம் குடிச்சி பழகிருச்சு. அந்த காம்பு மட்டும் எங்கே இருக்குதுன்னு தெரியறதில்ல. நம்ம காம்பு பகுதியில் கொண்டு போய் விட்டோம்னா அதே குடிச்சுக்குதுங்க. நைட்டு அவங்க தூங்க போயிட்டாங்க. அவங்க இல்லை, அதனால அவங்களுக்கு தெரியல. நான் தான் இருந்தேன். குடிக்கலைங்க. அதனால சரி இன்னைக்கு இது குடிக்குமா என்னன்னு தெரியல அப்படிங்கிறக்காக வந்து நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அளவாக கறந்துக்கிட்டு விட்டுட்டேன் அப்படின்னாங்க. இன்னொரு ஊட்ட வச்சுட்டு சுத்தமாகவே பாலை கறந்துடணுங்க. மடியில் வந்து பால் அதிகம் இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாடு இப்போ அதிகமான பால் கறக்கிற மாடுக அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு கொஞ்சம் கறந்துட்டு எந்திரிச்சுக்கிட்டாங்கங்க. இன்னொரு ஊட்ட வச்சுட்டு ஃபுல்லுமே கறந்து ஊற்றிடலாங்க. சீம்பால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வேவிக்கிற பால் பயங்கர கெட்டியாக இருக்குங்க. அடுத்தடுத்து வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எங்கள் வீட்டில் வேவிப்போம். அப்புறம் பால் வந்து கன்றுக்குட்டிக்கு ஊட்ட வச்சுட்டு மீதி இருக்கிற பாலை வந்து கறந்து நாய்களுக்கு ஊற்றக்கூடாதுங்க. வீட்டு நாய்களுக்கு வந்து சீம்பால் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியான காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் சீம்பாலை நாய்க்கு ஊற்ற மாட்டோம். தண்ணி வாய்க்காலில் போச்சு அப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே ஊற்றிடுவோங்க. கறக்குறாங்க வீட்டுக்கு. கறந்து எங்கள் வீட்டு குட்டீஸுகளுக்கு வந்து இது பயங்கர ஃபேவரட் ஃபுட்டுங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் வந்து எங்கள் சுற்றியும் 2-3 வீட்டில் வந்து யார் வீட்டில் மாடு கன்று போட்டாலும் வந்து நாங்கள் இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்குவோம். இதை மட்டும் பாருங்களேன், கறக்குறாங்க. அவர் பாருங்க, நைட்டு வந்து கழுத்தில் கவுரு போடுறதுக்கு தும்பெல்லாம் எங்கே இருக்குதுன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. அதனால வந்து முன்னால் கிடந்த கயிற்று எடுத்து காலில் கட்டிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து கழுத்தில் போட்டு கட்டி பழகிட்டோம் அப்படின்னா கன்றுக்குட்டிக்கு அதுக்கேற்ற மாதிரி பழகிக்குங்க. கால்லையெல்லாம் கட்டுனா 3 நாள் 5 நாள்னு கணக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கழுத்தில் கவுரு போடணும் அப்படிம்பாங்க. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டே வந்து கழுத்தில் கயிறு போட்டுருவாங்கங்க தோட்டத்தாள் இருந்தால். நான் வந்து பார்த்ததுனால காலில் கட்டியிருக்கேன். மேற்க எங்கள் அப்பா வீட்லையெல்லாம் ஃபஸ்ட்டு காலில் கட்டி அப்புறம் தாங்க கழுத்தில் கட்டுவாங்க. நான் வந்து இந்த டைம் வந்து காலில் கட்டிட்டேன். சீப்புமால் இவ்வளவு தாங்க மொத்தத்துக்கே கறந்தாங்க. போதும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இருங்க கறக்கட்டும். அவர் பாருங்களேன், ஃபஸ்ட்டு அப்புறம் போடுற தும்பு வந்து நம்ம நரம்பு தும்பில் போட்டுறக்கூடாதுங்க. துணி தும்பு இல்லைன்னா வந்து நூல் தும்பு ரொம்ப டைட்டாக போடாமல் அது வந்து இழுக்குங்க. அதுக்கே வந்து என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இழுக்கும். கழுத்தில் வந்து ரொம்ப அடி வாங்கிக்கும். நாம் நைலான் கயிறெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டான கயிறுகளாக பார்த்து போடணுங்க. விசாகம் வந்து பயங்கர ஹாப்பி அண்ணாச்சி அப்படிங்கிற மூட்லைங்க. தூங்கி எந்திரிச்சா அப்படி பிடிச்சி அந்த கருமாட்டை சுற்றிக்கிட்டே இருந்தாருங்க. உங்கள் அம்மா அங்கே போயிருச்சு போ, இங்கே போயிருச்சு போ அப்படின்னு போய் அந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டி சொன்னால் என்ன நான் சொன்னால் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு வேற எல்லாத்துக்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டுங்க. விசாகனுக்கு வந்து சும்மானாவே மாடுனா ரொம்ப பிடிக்கும். அது கண்ணு போட்ட மாடுனா சொல்லவா வேணும், அந்த ரேஞ்சுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க கட்டுத்தாரையில். பாலும் இல்லை பாருங்க, ரொம்ப பால் இருக்கிற மாதிரி தெரியல, லைட்டாக தான் பால் இருக்குது. அதனால தான் கொஞ்சமாக கறந்துட்டு வந்துட்டாங்கங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே கறந்துருப்பாங்க. கொஞ்சமாக கறந்துக்கிட்டு வந்துட்டாங்க. கன்றுக்குட்டி வந்துங்க எங்கள் ஊரில் நாய் தொல்லை அதிகம் இருக்கிறதுனால மாட்டுக்கு பக்கமே கட்ட வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா சாலைக்குள்ளே கட்டிக்கலாம். மாட்டுக்கு பக்கமே கட்டியாச்சுங்க. அவர் பாருங்களேன், காலில் கட்டியிருக்கிறதுனால காலை தூக்கி தூக்கி பார்க்குறாரு போகிறக்கு. பயங்கரமாக போகுதுங்க நட, அங்கேயும் இங்கேயும் நடையுறதுல மீறின வேலையாக இருக்குது. எங்காச்சும் அப்புறம் போய் போய் ஏதாச்சும் தட்டி விட்டால் டப்பு டப்புன்னு உழுகுதுங்க. ஏதாச்சும் புண்ணாயிரும் அப்படிங்கிறதுக்காகவே இழுத்து கட்ட வேண்டியதாக போச்சு. அந்த அவிய அம்மா ஓட்டவேங்க பிளாக்கும் ஒயிட்டும் சேர்ந்து அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்ததுங்க.
மாட்டை கழுவி விட்டாங்க இல்லைங்களா, அதுக்காக வந்து கொம்புக்கு பூசுகிறாங்க. ஒரு கொம்புக்கு சுண்ணாம்பு பூசியிருக்காங்க. அடுத்த கொம்புக்கு அது வந்து இன்னும் கொஞ்சம் அல்லோட்டை கலக்கி இருந்திருக்கலான்னு நினைக்கிறேன். விளக்கெண்ணெயிலையும் கலக்கி போடுவாங்கங்க, அது வந்து அழியாது அப்படிம்பாங்க. தண்ணியிலையும் கலக்கி போட்டுக்கலாம், விளக்கெண்ணெயிலையும் கலக்கி போட்டுக்கலாங்க. ஒரு கொம்புக்கு ஒயிட்டு, இன்னொரு கொம்புக்கு காவியா என்னன்னு தெரிலைங்க. யாரையும் ஒன்றும் பண்ணாதுங்க. யார் நீவி கொடுத்தாலும் அவங்கள வந்து நக்கி கொடுக்கும் இந்த மாடு. குழந்தைங்க கிட்ட போகிறாங்க, அவங்கள பார்த்துக்கணும் பாதுகாத்துக்கணுங்கிற பயமே இல்லைங்க நம்ம கட்டித்தாரையில் இருக்கிற மாட்டுகளை பொறுத்த வரைக்கும். ஆமாங்க, அடுத்தது காவி தான் பூசுகிறாங்க. காவி வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. நாம் இந்த மாட்டு பொங்கல் அப்போவெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறத தவிர்த்துட்டு இதை பூசிக்கலாம், ரொம்ப மாட்டுக்கும் நல்லது. பொட்டு வச்சு விடுறாங்க. கருப்பி ரொம்ப அழகாயிட்டாளுங்க குளிச்சு பெயிண்ட் அடித்து. ஃபஸ்ட்டு 2-3 நாளைக்கெல்லாம் வந்து நாம் பச்சை தீனிகள் வந்து பார்த்து அளவாக கொடுக்கணுங்க. குயிக்காக பால் திரும்பிடும். நாம் ஒரு 4-5 நாளைக்கெல்லாம் வந்து பால் வந்து கன்றுக்குட்டி கொடுத்துட்டு மீதி பாலை வந்து அக்கட்டால் தான் ஊற்ற போகிறோம். மெதுவாக பால் திருப்பிக்கலாங்க. ஒரு மாதத்துக்கெல்லாம் கன்றுக்குட்டிக்கு வவுத்துக்கு பால் கொடுத்து அப்புறம்தான் கறக்க போகிறோம். விசாகனை வந்து பூசி நீ பொட்டு வைத்தாங்கோ அப்படின்ட்டா வச்சிருவாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஆள் பயங்கர எந்துவாக நின்றுட்டுருக்காரு. பின்பகுதி மின்பகுதியிலெல்லாம் இப்படி கை கையாக வைப்பாங்கங்க. மாட்டு பொங்கல் அன்றைக்குமே இப்படி வைப்பாங்க. அந்த இடம் குளிர்ச்சியாக ஆகிறக்குன்னு நான் நினைக்கிறேன் சயின்டிஃபிக்காக. நீ அதுக்கு ஆனால் வேறு ஏதாச்சும் ரீசன் இருக்கான்னு தெரியல. கேட்டால் கண் திருஷ்டி நீங்கிறக்கு அப்படிம்பாங்க நம்ம வீட்டில். அது பொதுவாகவே குளிர்ச்சியான ஒரு இதுதாங்க, அதுக்காகத்தான் அங்கே எல்லாம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் எல்லாம் தானே பயங்கர ஹீட்டாக இருக்குங்க. வச்சுட்டாங்க, எல்லா பக்கமுமே வச்சாச்சுங்க.
அவருக்கு வந்து கழுத்தில் கயிறு வந்து போடணுங்க. திருவணி எடுத்து நூல் கயிறு திரித்து போட்டு விட்டுறலாமுங்க. அடுத்து வந்து அந்த குட்டியை பார்த்தாச்சு. இனி நம்ம வீட்டு குட்டியை பார்க்குறக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பால் வந்து இவ்வளோதான் கறந்துருக்காங்கங்க. சீம்பால் வந்துங்க எங்கள் பாப்புக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டு வேவிச்சா பிடிக்காது. நான் அம்மா அஸ்கா சக்கரை தான் போடணும். அதை நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இவளுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறதில்ல. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய், சுக்கு, மிளகு இதில் வந்து எல்லாமே நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. போட்டோம் அப்படின்னா வயிற்று வலி குயிக்காக வந்து ஜீரணம் ஆயிரும். இதெல்லாம் வயிற்று வலி வராமல் இருக்கும். அதுக்காக இதெல்லாம் போடுறது. சும்மா வெறுமனே வேவிச்சாலும் நல்லா இருக்குங்க. தனியாக வந்து ஏலக்காய் போட்டு வேவிச்சாலும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்மளோட விருப்பங்கள் தான். நம்மளுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கலாம். பொதுவாகவே வந்து மிளகு, ஏலக்காய், சுக்கு இது மூணும் வந்து அரைச்சி வந்து எங்கள் அம்மா வந்து செய்வாங்க. எங்கள் அத்தை வந்து வெறும் சர்க்கரை போட்டு வேவிப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஏலக்காய் போட்டு வேவிப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து இருக்கிறவங்க டேஸ்ட்டை பொறுத்துங்க. பொதுவாகவே வந்து இந்த சீம்பால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. பயங்கர ஹெல்த்திங்கோட நம்ம கிடைக்கிறத வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம். கண்ணுக்குட்டிக்கு வந்து மொதல் சீம்பால் வயிறு கொடுக்க பிடிக்கிற அளவுக்கு வந்து கொடுக்கணுங்க. அதுக்கு இல்லாமல் நம்ம கறந்துடக்கூடாது. அதுக்கு சத்தே வந்து அதுதான். இப்போ குடிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க, குடிக்கட்டும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஏலக்காயும் மிளகும் போட்டு செஞ்சுருந்தாங்கங்க. சுக்கு போடலை, சுக்கு வீட்டில் இல்லை, அதனால சுக்கு போடல. இல்லைன்னா வந்து சுக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அஸ்கா எதுக்காக உள்ளே போடுறாங்க அப்படின்னா வந்து ஏலக்காய் பவுட்ரு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு தெரியல நான் எங்கே வச்சுருந்தேன்னு. ஏலக்காய் வந்து தனியாக அரையாது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைக்கிறாங்க. ஏலக்காய், சர்க்கரை, மிளகு மூணையும் போட்டு அரைச்சி இன்றைக்கி வந்து சீம்பால் செஞ்சுருந்தாங்கங்க. நான் வீட்டுக்கு வரும்போது எல்லாமே ரெடியில் இருந்தது. குளிச்சுட்டு சாப்பிட்டது தான் என்னோடய வேலை. அதை வந்து சர்க்கரை உள்ளே போடும்போது வந்து கரையாதுங்க. கலக்கணும். நல்லா அடுப்பில் வச்சுட்டே வந்து தண்ணி குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி அந்த பாலை தூக்கி மேலே வச்சு சர்க்கரையை கலக்கி விட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 3 விசில் விட்டோம் அப்படின்னா பால் நல்லாவே வெந்துக்குங்க. இல்லை சர்க்கரை வந்து பெருவெட்டு சர்க்கரை நம்ம வீட்டில் வாங்கியிருக்கோம், சர்க்கரை கரையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நாம் பாவு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அது மாதிரிக்கு வந்து சர்க்கரை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றுனாவே கரைஞ்சிரும். அடுப்பில் வச்சு அந்த தண்ணிக்கூட வந்து பாலை ஆட் பண்ணி கலக்கி வச்சும் வந்து வச்சுக்கலாம். ஆனால் சீம்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்காதுங்க. லைட்டாக வந்து தண்ணி சாஃப்டாக இருக்கும்னு வைங்களேன். ரொம்ப கொல கொலனும் இருக்காது, சாஃப்டாக இருக்கும். இது வந்து தண்ணி விடாமல் நம்ம பாவு காய்ச்சாமல் சர்க்கரை கலக்கி பண்ணால் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. வேவிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் பயங்கர ரெடியில் உட்காந்துருக்காங்க. சூடும் கூட ஆறலைங்க. விசில் போனதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லோரும் நான் வரும்போது சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. பாருங்களேன் எவ்வளோ வந்து அப்படியே அறுத்தோம்னா நம்ம மைசூர் பா ரேஞ்சுக்கே இருக்குங்க பார்த்தோம்னா.
பயங்கர டேஸ்ட்டும் கூட. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. எங்களுக்கும் எல்லாத்துக்கும் வச்சுருந்தாங்கங்க. எங்கள் வீட்டுக்கு புது மகாலட்சுமி வந்திருக்காங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை வந்து எங்கள் வீட்டு மகாலட்சுமி எடுத்திருக்காங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள் வீடியோ எப்படி இருந்தது அப்படின்ட்டு. சரி, ஓகேங்க, வீட்டுக்கு கிளம்புறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. பாய் பாய்.